ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் எடை சர்ச்சையால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு பதக்க வாய்ப்பை இழந்த இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக அவரது உருவத்தை கல்லூரி மாணவன் சூரிய ஒளியில் வரைந்து அசத்தியுள்ளார். சிவகாசி அரசு கலை அறிவியல் கல்லூரியில் இளங்கலை கணினி அறிவியல் துறையில் மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவர் கார்த்திக் சிறு வயது முதலே ஓவியம் வரைவதில் ஆர்வம் காட்டி வருகிறார். இவர் சூரிய ஒளியை லென்ஸ் மூலமாக மரப்பலகையில் குவித்து அதன் மூலம் ஓவியம் வரைவதில் அசாத்திய திறமை பெற்றுள்ளார். ஏற்கனவே சினிமா நட்சத்திரங்கள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை படைத்த வீரர்களின் உருவங்களை இந்த முறையில் வரைந்த கார்த்திக் தற்போது மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் உருவத்தையும் சூரிய ஒளியை பயன்படுத்தி வரைந்து அசத்தியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.